காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கினார்கள். சட்டத்திற்கு புறம்பாக நீக்கினார்கள். சட்டப்படி கூட அவங்க செய்யல. எப்படி செய்யணும்? அது அந்த மக்களுக்கு இந்திய அரசு கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒன்று. அக்ரிமெண்ட் இருக்கு. அப்போ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு முன்னூற்றி எழுபது பிரிவு என்பது. அப்ப அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்டின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்குது, சும்மா கொடுக்கல. அதன் பிறகு அதை நீக்க வேண்டும் என்றால் காஷ்மீர் சட்டமன்றத்தை கூட்டி சட்டமன்றத்தின் முடிவின்படி அதை செய்யணும்னு சட்டம் சொல்லுது. சட்டமன்றத்தை கூட்டினாங்களா? இல்ல. அப்போ ஒப்பந்தம் இருக்குது, அதை நீக்கணும்னா சட்டமன்றத்தினுடைய ஒப்புதலை பெறணும். சட்டம் தெளிவாக சொல்லி இருக்கும் போது சட்டமன்றத்தை கலைத்து விட்டு ஆளுநர் ஆட்சியை கொண்டு முன்னூற்றி எழுபது பிரிவை நீக்கினார்கள். இது சட்டத்துக்கு புறம்பானது. அப்ப கோர்ட்டுக்கு இந்த பிரச்சனை போனோம்னா கோர்ட் என்ன சொல்லணும்? நீங்க அகைன்ஸ்ட் லா, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக செஞ்சிருக்கீங்க, இதை நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணணும். அப்ப பிஜேபி என்ன வாதத்தை வைக்கும்? எல்லா மாநிலங்களும் போல் தானே காஷ்மீரும், எல்லா மாநிலங்களும் போல அது ஒரு மாநிலம் என்னும் போது அவங்களுக்கு மட்டும் சிறப்பு சட்டம் சரியா அப்படின்னு அவங்க கோர்ட்ல சொன்னா கோர்ட் திருப்பி என்ன கேட்கணும் அப்படின்னா, ஏன் வடகிழக்கு மாநிலங்களுக்கு இன்னும் முன்னூற்றி எழுபது வச்சிருக்க, அங்க சிறப்பு அந்தஸ்தை ஏன் வச்சிருக்கிற? சிறப்பு அந்தஸ்தே கூடாது என்று நீ சொன்னா எல்லா சிறப்பு அந்தஸ்தை நீக்கு. ஆனா அங்கே சிறப்பு அந்தஸ்து இருக்கும்போது இங்கே ஏன் இருக்கக்கூடாது என்கிற கேள்வியை கேட்கணும். கேட்டுச்சா? கேட்கல. பிஜேபி சட்டம் போட்டா போட்டதுதான், கோர்ட் அதற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டது.